bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் அல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி தனுசு ராசியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்லக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்று அம்பாதம் அனைவருடைய வாழ்க்கையிலையும் இன்னல்கள் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்வு வாழ வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன். நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு பெய்யென்றால் பெய்யும் மழை. யாரோ ஒருத்தர் சொந்தம் இல்லை பந்தம் இல்லை, ஆனாலும் நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த வார்த்தைக்கு வலு அதிகம், சக்தி அதிகம். எத்தனை பிரச்சனைகளை வந்தாலும் இந்த தை மாதத்திலிருந்து உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். மாதங்கள்ல ரெண்டு மாசத்துக்கு சிறப்புங்க. ஒன்று மாசி மாதம், இன்னொன்று தை மாதம். தை மாதத்தின் சிறப்பு தமிழ் மாதத்தினுடைய பத்தாவது மாதம்தான் தை மாதம். சூரியன் மகரத்திலே நுழைகின்ற அந்த ஒரு அருமையான காலகட்டம் மகர மாதம் என்றே இதை சிறப்பாக சொல்வார்கள். மகரம், மகரத்துக்குரியவர் யாருன்னு தெரியும், சனியும் நாராயணனும் தானே. அப்படிப்பட்ட பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அற்புதமான ஒரு நிகழ்வை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். இந்த மாதம் தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கு என்பதை இப்ப பார்ப்போம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தனுசுவை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மூணாம் வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரத்துல தனுசுவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்க போகின்றார். எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. இதுவரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடி வந்தவங்க வாழ்க்கையில அது கொடுத்த வாக்கு திருமணமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வாழ்வா இருக்கலாம். அந்த வாக்கு நிறைவேறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் படாத பாடுபட்டு வந்த உங்க வாழ்க்கையில ஒரு பொன்னால் நன்னால் இன்னால் காலம் செய்வதை போல கடவுளும் செய்ய மாட்டான். அந்த வகையில பார்க்கும்போது தனுசுவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றம், தொழில நல்ல மாற்றம், இழந்த தொழிலை திரும்ப பெறுவதோடு தட்டு தருமாறிய தொழிலை நல்ல முறையில் நடத்துவதோடு கூட்டு தொழில் அமைவதோடு தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில் என்ன, சொந்த தொழில் மட்டும் இல்லைங்க, ஒருவருக்கு கீழ் வேலை செய்கின்ற தொழிலாக இருக்கலாம், இல்லை அரசு சார்ந்த தொழிலாக இருக்கலாம். இது இதுவரைக்கும் உங்க திறமையும் அறிவும் வெளிப்படாமல் இருந்தாலும் பிறர் கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் கூட உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வு, உயர்ந்த உன்னதமான ஒரு நிலையை அடைவீர்கள். குறிப்பா அரசியல்ல ஆன்மீகத்துல நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுகிற ஒரு தன்மை யாரு? சூரியன்.
அந்த வகையில பார்க்கும் பொழுது பித்ருகாரகன், ஆத்மகாரகன். உங்க குடும்பத்துல இதுவரை தோஷம்னு சொல்லுவாங்க, பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த தோஷம் இருந்தாலும் கூட அந்த தோஷம் அடிபட்டு பித்ருக்களுடைய முழுமையான ஆதரவை பெறக்கூடிய, பித்ருக்களுடைய முழுமையான ஆசையை பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிக்குள் சுக்கிரன் நிற்பதனால செயல் வேகம் அதிகரிப்பதோடு சோம்பி இனி என்ன பண்ண போறோமோ என்ற கலங்கி உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம், எதிர்பார்த்த முடியாத அளவிற்கு ஒரு வேகம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு மனோ தைரியம் ஏற்படும் சுக்கிரனால தனுசு ராசிக்கு. குறிப்பாக புதன், புதனை பொறுத்தவரை ஒரு மனிதனை ஈர்க்கின்ற சக்தி, எதையுமே ஆகாசப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி. புதன் மட்டும் ஒருவருக்கு அருகிலே இருந்து விட்டால் அரசியலே, ஆன்மீகத்திலே, பொது வாழ்க்கையிலேயே ஈடு இல்லை, இணை இல்லை, தலைமை பதவியை நோக்கி நகர்வார்கள். அந்த வகையில புதன் சாதகமாக இருப்பதனால எதிர்பார்த்த வகையில பல விதத்திலும் அறிமுகம் இல்லாத மனிதனுடைய உதவி, அது ஆண்களாயினும் பெண்களாயினும் தனுசு ராசிக்கு கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா குரு மூணில் நிற்பதனால நெருக்கமாக பழகியவர்கள் கூட குறை கூறுவார்கள், உங்களுக்கு எதிராக திரும்புவார்கள், உங்க தொழில வாழ்க்கையில இடைஞ்சல் கொடுப்பாங்க, சங்கடத்தை கொடுப்பாங்க. கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னா அந்த சுக்கிரன் துணையாக இருப்பதனால பகைவர்கள் பயந்து நடுங்கி விலகுகின்ற ஒரு தன்மை கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா இதுதான் உங்க வாழ்க்கையில நடந்ததுங்க. உங்க வாழ்க்கையில குரு பகவான் மூணுல நிற்பதுனாலதான் உங்க வேலைகளுக்கு தடைபட்டு அந்த தடைபட்டு போன தொழிலா இருக்கட்டும், வாழ்க்கையாகட்டும், அதெல்லாம் நல்ல முறையில முடித்து தருவார். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் மூணில் நிற்பதனால நெருக்கமாக பழகியவர்கள் கூட குறை கூறுவார்கள், இடைஞ்சல் செய்வார்னு சொன்னேன் அல்லவா. அந்த மூணில குரு நிற்பதுதான் காரணம். கவலையே பட வேண்டாம். மே மாசம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தந்தாலும் கூட இடைப்பட்ட மாதங்கள் இருக்கு இல்லையா, ஒரு நாழிகை கழிவதே எவ்வளவு பெருசு. அந்த வகையில பார்க்க முக்கியம் தேவகுரு உங்களுக்கு இடைஞ்சல் மூணில சங்கடத்தை தந்தாலும் கூட அசுரகுருவாகிய சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக நிற்பதனால அற்புதமான ஒரு மாற்றத்தை கற்பீர்கள். இடைஞ்சல்களையும் பிரச்சனைகளையும் தலைதெறிக்க ஓடிவிட செய்வீர்கள். பகைவர்கள் பயந்து ஓடுகின்ற தன்மையை அசுரகுரு தருவார். கவலையே பட வேண்டாம். குடும்பத்துல இதுவரை குழப்பம் விளைவித்த, குடும்பத்துல வாழ்க்கையில தொழில குழப்பம் விளைவித்தவர்கள் மனிதர்கள் எல்லாம் இனம் கொண்டு அவர்கள் வெளியே வெளியே போகின்ற வெளியேறுகின்ற ஒரு நிலையை சுக்கிரன் தருவார். குறிப்பா சொல்ல போனா தடைபட்டு போன வேலைகளை எல்லாம் இந்த காலத்துல தடை நீங்கி நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சாத்தியக்கூறு அமையும். அதுவும் குறிப்பா சொல்ல போனா குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல ராசியை பார்க்கின்றார். ஏன்னா குரு பார்க்கின்ற பார்வையின் வல்லமை நமக்கு எல்லாம் தெரியும். சுப கிரகமான குருவின் பார்வை பலத்தால் நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறும். இந்த ஒன்றுதான் அந்த குரு பகவானுடைய பஞ்சமஸ்தானத்துல ராசியை பார்க்கின்ற ஒரு காரணத்தினால தடைபட்டு போன திருமணமா இருந்தாலும், அது பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் சரி, காதல் திருமணமா இருந்தாலும் சரி, நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல சாத்தியக்கூறு ஏற்படும். அது மட்டும் கிடையாது, திருமணம் மட்டுமா ஒரு சுபகாரியம்.
ஒரு நல்ல மழலை செல்வம், வம்ச விருத்தி, குடும்பத்துல ஒரு ஒரு குழந்தை பூ பெய்தல், எத்தனையோ நல்ல சுபகாரியங்கள் தடைபட்டு போன தடையா இருந்த தடை நீங்கி அற்புதமான மாற்றத்தை பஞ்சமஸ்தானத்துல குரு ராசியை பார்ப்பதனால ஏற்படும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் தை மாதத்தில் ஏற்படும். சுப கிரகமான குருவின் பார்வை பலத்தினால நல்ல காரியங்கள்லாம் உங்க வாழ்க்கையில தொழில நடக்கும். தயங்கி நின்ற பிரச்சனையான தடைபட்டு போன எந்த காரியமும் தடை நீங்குகின்ற வல்லமை தேவகுருவாகிய குரு பகவான் தருகின்றார். அது மட்டும் கிடையாது, நாலாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் தாங்க. அதாவது கலங்கி நிற்கும் பொழுது, கண்ணீர் சிந்தும் பொழுது, யாருமே இல்லை என்று நினைக்கும் பொழுது அவனை காக்கின்ற ஒரு இடம் தான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம். நாம் யாருக்கும் எந்த துன்பமும் செய்யாட்டாலும் கூட, நாம் எந்த தர்மதானங்கள் பண்ணாட்டாலும் கூட, அதைத்தான் சொன்ன பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி கிடைக்கும்? பித்ருக்களால் தானே நமக்கு கிடைக்கும். அந்த பித்ருக்களுடைய தலைவன் யாரு? சூரியன். அந்த வகையில பார்க்கும்பொழுது கொடுத்து வைத்தவர்கள், கொடுத்து வைத்தவர்கள் தான தர்மங்களை இன்று முதல் செய்ய தொடங்குங்கள். இப்போ எத்தனை காலம் தான் நம்ம பித்ருக்களுடைய ஆசையும் அவர்கள் புண்ணியத்தை வாழ். சிலரெல்லாம் பார்த்தோன்னு கேட்பாங்க, நீங்க செஞ்ச புண்ணியங்க நல்லா இருக்க, உங்க புண்ணியத்தால நான் நல்லா இருக்கேன். எப்படி பேசுறாங்க பாருங்க, உங்க புண்ணியத்தால நான் நல்லா இருக்கேனா, என் புண்ணியத்தால நீங்க நல்லா இருக்கீங்கன்னு யாராவது சொல்றாங்கன்னா சொல்றது இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியும்னா மனிதனுடைய சுயநலம். பூர்வ புண்ணியம் என்பது பித்ருக்கள் நமக்கு தரக்கூடியது. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக பலமாக இருப்பதனால இதுவரை கரணம் தப்பினால் மரணம் என்பது போல எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ துயரங்களிலிருந்து நீங்கள் தப்பித்து வந்து விட்டீர்கள். இந்த அந்த பூர்வஸ்தானிய புண்ணியத்தை வலுப்படுத்துவதற்கான கர்த்தா யாருன்னா சூரியன், பித்ரு. அந்த வகையில பார்க்கும் பொழுது அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம். தானமும் தர்மமும் இறை வழிபாடும் ஆலயங்களுக்கு தொண்டு செய்வதன் மூலமாக இந்த தை மாதத்துல ஒரு நல்ல பழக்கத்தை எடுத்துக்கொள்வீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கத்தையும் உங்க குடும்பத்தில் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அது மட்டும் கிடையாது, குருவின் பார்வையால தடைக்கற்கள் எல்லாம் படைக்கற்களை மாறுகின்ற ஒரு வன்மை. ரெண்டு பேரும் உங்களுக்கு துணை இருக்காங்க ஐயா. தேவகுருவாகிய பிரகஸ்பதி, அசுரகுருவாகிய சுக்ரன், சுக்ரன் கலஸ்திரகாரகன். ஆக ரெண்டு காரகனும் துணை இருப்பதனால, யோககாரகனாகிய புதனும் துணை இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கத்தை சந்திப்பீர்கள். அதே நேரத்தை ஒரு சின்ன நெருடல், உங்க குடும்பத்துல யாருக்காவது பித்ருக்களுடைய சாபமோ பித்ருக்களுடைய தோஷமோ இருந்தால் தயவு செய்து நினைத்து பாருங்கள். அதாவது இந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் தான் செலவு வைக்கிறாங்க. சில ஆன்மீகத்தை சார்ந்தவர்கள்லாம் தன் பெற்ற தாய் தந்தையுடைய அந்த சமாதி என்று சொல்லக்கூடிய அந்த இடம் போயிட்டு வாங்க, தயவு செய்து இது இதை இந்த தனுசு ராசிக்காரங்க செய்யுங்க. காரணம் என்னன்னா, அரசியல்வாதிகளுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அவர்கள் பிறந்த தினமோ நினைவு நாளத்துல மலர் மாலைகள் சாத்தி வழிபாடு பண்றாங்க. பெற்று வளர்த்த நம் தாய் தந்தையருடைய நினைவாக அவர்கள் செலவைக்கணும்னு நான் சொல்லலை, அவர்களை நினைக்கின்ற ஒரு நாளாக இந்த தை மாதத்தை எடுத்துங்க.
இந்த தை மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்துல குலதெய்வங்கிறது வேற, குடும்ப தெய்வங்கிறது வேற. அந்த குடும்ப தெய்வத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. பொங்கல் வைத்து சூரியனை வழிபடுவதோடு உங்களுடைய இல்லறத்தில் வாழ்ந்து மறைந்த புண்ணிய ஆத்மாக்களை வழிபாடு செய்வீர்கள். ஆனால் உங்க குடும்பத்துல பிரச்சனை இல்லாம தடையில்லாத ஒரு வாழ்வு வாழ்வீர்கள். குரு, சுக்கிரன், சனி ஆகிய மூவரும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதனால பண வசதிக்கு ஒன்றும் குறையில்லை. யாரிடமும் சென்று நில்லாத ஒரு நிலையை தருவார். குறிப்பா சொல்ல போனா இந்த மாதம் இந்த மாதம் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய மாதம். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், இதெல்லாம் சிறப்பா இருப்பதனால எத்தனை நாளைக்கு தாங்க அடுத்தவங்க புண்ணியத்துல வாழ்வது. நீங்களும் சிவபுண்ணியம் செய்து கொள்ளுங்களேன். தனுசுராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு அற்புதமான ஒரு வழி. அதாவது நமக்கு எல்லாம் தெரியும், அறுபடை வீட்டுல ஒண்ணு திருத்தணி, திருத்தணியிலிருந்து சோளிங்கருக்கு போறது இடையில ஒரு உள்ள ஒரு இடம் தான் பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த சனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு ஏகலிங்கமாக தன்னுள்ளே ஆயிரம் லிங்கங்களை புரிந்த சகசிரலிங்கேஸ்வரர் இருக்கின்றார். அவருக்கு போகும்போதே வில்வம் கொண்டு செல்லுங்கள். உதிர்வு வில்வத்மா தலமா இருந்தாலும் சரி, கட்டிய வில்வமா இருந்தாலும் சரி, மனசு நிறைய கொண்டு போங்க. நாலு அடி ஐந்து அடிக்கு வில்வ மாலை தொகுத்து அந்த சிவலிங்கத்துக்கு வழிபட்டு ஒரு முறை வலம் வந்தாலே ஆயிரம் சிவலிங்கங்களை வழிபட்ட முறை. ஒரு ஒரே ஒரு ஒரு வில்வம் வைத்தாலே ஆயிரம் சிவலிங்கத்துக்கு வில்வம் வைத்த புண்ணியம். நினைத்து பாருங்கள். நீங்க மட்டும் இல்லைங்க, அந்த பூர்வ புண்ணிய ஸ்தலம் நமக்கு பிறகு நம்முடைய வம்சத்துக்கு, நம் பிள்ளைகள் ஒரு திருமண வாழ்வுல ஒரு சின்ன பிரச்சனையா, அவங்க தொழில பிரச்சனையா, இல்ல அவருக்கு கூட ஒரு கருத்து வேறுபாடா, அத்தனையும் மாற்றுகின்ற வல்லமை இந்த தை மாதத்துக்கு உண்டு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய பிரச்சனை இல்லாத ஒரு வாழக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த தை மாதம்.